திருச்செந்தூர் சுப்ரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் ஒரே நேரத்தில் 700க்கும் மேற்பட்டோர் வள்ளி கும்மியாடி அசத்தினர். பக்தர்கள் கண் சிமிட்டாமல் கண்டு ரசித்தனர். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்ரமணிய சுவாமி கோவிலில் இன்று குடமுழுக்கு விழாவின் மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெற உள்ள நிலையில் நேற்று பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகனை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கிடையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த முருகன் வள்ளி கலைக்குழுவின் சார்பில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கோவில் யாகசாலை பூஜைகள் நடந்த இடத்தின் அருகே வள்ளி கும்மியாடி அசத்தினர். இதில் மேளத்திற்கு தகுந்தவாறு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் வள்ளி கும்மி ஆடி அசத்தினர். அதேபோல் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி காட்டம்பட்டி சலங்கை ஒலி கலைக்குழுவின் சார்பில் திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் கோவில் யானை தெய்வானை கட்டப்பட்டுள்ள அறையின் எதிரே சுமார் 250க்கும் மேற்பட்டோர் வள்ளி கும்மி ஆடினர். இதில் பச்சை வேஷ்டி, மஞ்சள் வெள்ளை சட்டை அணிந்து ஆண்களும், ஒரே வண்ண சேலை அணிந்து பெண்களும், சிறுமியர் ஒரே வண்ண தாவணி அணிந்து முருகனை வழிபட்டு முருகன் வள்ளி திருக்கல்யாண வரலாற்றை பாடலாக பாடி கும்மியாட்டம் ஆடினர். இதனை பல்வேறு பகுதிகளில் இருந்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கண்டு களித்தனர். மேலும் சில பக்தர்கள் தாங்கள் கொண்டு வந்த செல்போனில் புகைப்படம், வீடியோ காட்சிகள் எடுத்து மகிழ்ந்தனர். இந்த கலை அனைவரிடமும் சேர வேண்டும் என்பதற்காகவே தான் இதுபோல் வள்ளி கும்மி ஆடி வருகிறோம். இந்த வள்ளி கும்மி ஆடுவதால் உடல் நலம் பெறுகிறது. குழந்தைகளால் செல்போனில் மூழ்கி கிடப்பது தவிர்க்கப்படுகிறது. கோவிலில் நடந்து முடிந்த கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொள்ள முடியவில்லை. எனவே தற்போது இங்கு இன்று வந்து இந்த வள்ளி குகை நிகழ்வை அரங்கேற்றியுள்ளோம் என கலைக்குழுவை சார்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
வேண்டும் என்றால் உந்தன் மோடியில் செல்ல.